அதோட இந்த சிப்ஸு பேக்கெட்டை வாங்கி சிப்ஸு பேக்கெட்டோட ஒரு நாள். அதுக்கப்புறம் வேற என்னடா, வெங்காய பிரட்டலோட ஒரு நாள்.
வெங்காய பிரட்டல்,
அப்புறம் ஒரு நாளைக்கு அப்பளத்தோட ஒரு நாள்.
உருளைக்கிழங்கு பிரட்டல், அப்புறம் நாள் கத்திரிக்காய் வறுவல்.
அப்புறம் உருளைக்கிழங்கோட ஒரு நாள், கத்திரிக்காய். இப்போ பார்க்க போனால் சாம்பார் அந்த மாதமே வந்துடுது. அப்போ கோழி மீன் இதெல்லாம் என்ன தடை பண்ணிட்டாங்களா? இங்கே திங்க முடியாதா அதெல்லாம் உனக்கு?
அதெல்லாம் தம்பி காஸ்ட்லியா இருக்கும், விஐபி சாப்பிட்றது
அடா, சாம்பார்லேயே வாழ்க்கை போணுச்சுன்னா அப்புறம் என்ன? வீட்டில் உள்ளவங்க டெய்லி கிழமையில நாள் போட்டு கறி சாப்பிட்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை கறி, சனிக்கிழமை கறி, அப்படி சாப்பிட்டு அவங்க சந்தோஷமா இருக்காங்க.
தம்பி.
நீ மாதம் 2 லட்சம் சம்பாதிக்கிற, வந்து சாம்பாரை தின்னு சாக போறேன்ற. அப்படியா செய்வாங்க யாராவது?
அப்படிதான் தம்பி, நாங்க ஹெல்த்தி ஃபுட்டு தான் சாப்பிடுவோம். அது பாரு, கேரட் இருக்கு, பீன்ஸ் இருக்கு, கத்திரிக்காய் இருக்கு, சரியா?
என்னடா இது?
அதோட மிக்சிங்க்கு நான் போடுறேன் என்ன தெரியுமா?
ம் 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 ஆமாம், ஏன்னா நமக்கு 60-70 வயசு தானே, கை கால் இழுத்துக்குது.
ஜீரகம், பெருஞ்சீரகம், வெந்தயம், அதெல்லாம் உடம்புக்கு ஹெல்த்தி. இந்த சூடு டைம்ல அதெல்லாம் சாப்பிடணும்.
அதனால எல்லாம் போட்டு திங்க.
நீ சாம்பாரோட கொஞ்சம் லப்னா வாங்கிட்டு வந்து ஊற்றி அப்படியே பிணைஞ்சு குழப்பி சாப்பிட்டு பாரு, அடிச்சிக்க முடியாது.
ம் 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 அவ்வளோதான்.
அதோட கொஞ்சோண்டு ஊறுகாய் வச்சுக்கணும், சூப்பரா இருக்கும். உங்களுக்கு என்ன தெரியும்?
ஏற்கனவே கை காலெல்லாம் வட வடன்னு இருக்குது இந்த பருப்பை தின்னு தின்னு.
ஆமா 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 ஆமா.
நின்றுக்கிட்டு வேலை செய்யவும் முடியலை.
ஒரு நாளைக்கு நான் பசுக்குன்னு என்னை ஏத்தி விட போறாங்க, அன்னைக்கு சோத்துக்கு சிங்கி அடிப்பேன், அன்னைக்கு தெரியும்.
இப்போ தான் வயசு 30. இப்போ நமக்கு முன்னுக்கு இருந்த ஜென்ரேஷன்லாம் வந்து 80-90 வயசுல செத்துச்சு. நம்ம எப்பன்னு தெரியாது, இது 2 வாரத்தில் தள்ளிக்குமோ தெரில. பார்ப்போம், வாங்க சாப்பிட்டு வருவோம் போயிட்டு. Shawarm வை கெஞ்சி கூட்டிகிட்டு வந்தேன் அவனை.
ये इंडियन का होटल बन गया ना? हाँ, इसका मालिक इंडियन है ना?
किसका इसका?
इस दुकान का।
हाँ,
पहले तो बंगाली का था, उसमें मुस्लिम था, अभी वो हुआ है इंडियन का।
ओ अभी नहीं है। ஏன் சின்னது கொடுக்குங்க பால், பெருசா ரெண்டு போடு பாய். நமக்கு இல்லையா? நாளா இங்க யாரடி காதல் பூந்தொடி.
சரி, நாங்கள் சாப்பாடை கைக்கு வாங்கிட்டோம். இந்த பார்த்துக்குங்க. ஆனால் இப்போ வந்து சாப்பிட முடியாது. ஏன்னா ஒரு கையில் போனால் வச்சுக்கிட்டு இந்த கையில் ரெண்டையும் செய்ய முடியாதுல்ல. அதனால நாங்கள் போயிட்டு வரோம். எதுவும் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க. இனிமே வந்து சாப்பிட்டு போய் தூங்கணும். 1 மணி ஆயிடுச்சு. 1 மணிக்கு மேலே வெளியே சுற்றி இருக்க முடியாது. காலைல திரும்ப 6 மணிக்கு போகணும் நாங்கள். அதனால் என் ஆள் பாதி சாப்பிட்டான், நானும் இப்போ சாப்பிட போகிறேன். சரி பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.